நாகரிகத்தை பார்க்க போறோம்.
இப்போ எங்க போறோம்?
சிந்துவெளி நாகரிகத்தை பார்க்க போறோம்.
இப்போ எங்க போறோம்?
சிந்துவெளி சமவெளியை இப்ப நாங்க எங்க போறோம்? இப்ப எங்க போறோம்? சிந்துவெளி நாகரிகத்தை பார்க்கறோம்.
இந்த அகழ்வாராய்ச்சியை வந்து வான்வழி புகைப்படம் எடுத்தும் அந்த பூமிக்குள்ள என்ன புதையுண்டு இருக்குன்னு கண்டுபிடிப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இணைய மற்றும் வரலாற்று ஆவணங்களை படிப்பாங்க. வரலாற்று ஆவணங்களை படிக்கும்போது எந்தெந்த இடத்துல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்றத வச்சும் அந்த ஊரில் போயிட்டு இந்த மாதிரி கள ஆய்வு செய்வாங்க. அப்படி கள ஆய்வு செய்யும்போது நிறைய அவங்களுக்கு பூமியில் புதையுண்ட இந்த மாதிரியான பொருட்கள் கிடைக்கும். இப்போ சாரதி எடுத்திருக்காரு.
ஐயோ, கொத்திச்சிரும்.
சிந்துவெளி நாகரிகத்தில் என்னெல்லாம் இருக்குது டக்கு டக்குன்னு அந்த சீட்டை எடுத்து கொடுக்கணும். மழை வந்துருச்சு, மழை வந்துருச்சு. சரி, தானியம் எடுத்துட்டு அதில் உள்ள பேப்பர் இருக்கா?
Yes teacher.
அதை கொஞ்சம் அப்படி அப்படி கொஞ்சம் கொட்டுங்க, அதில் கொட்டுங்க, அதில் கொட்டுங்க அந்த பள்ளத்தில். இப்போ சீட்டு வரும் பாருங்க, சீக்கிரமாக வந்துடும் பாருங்க. கொட்டுடா சாமி.
கொட்டுங்கடா.
அங்கே தானே தானிய களஞ்சியம் இருந்தது. இப்போ சீட்டு அது உள்ளேருந்து எடுக்கணும்ல. எல்லாருக்கும் ஒன்று கொடுங்க, எடுத்து காட்டுங்க, அவங்களே வாங்குவாங்க. சீட்டை எடுத்து காட்டுங்க. நம்முடைய பழமையான நாகரிகத்தை முதல் முதல் இந்த சிந்துவெளி நாகரிகம் மூலமாக தான் தெரிஞ்சுக்கிட்டாங்க. மக்களுடைய வாழ்க்கை முறை எவ்வளவு சூப்பராக இருந்ததுன்னு. அங்கே என்னெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்க.
தானிய களஞ்சியம்.
Very good.
பெருங்குளம்.
அதனால தான் அந்த தானியங்கள் கொண்டு வந்தீங்களா?
Yes teacher.
அவர்களுக்கு அதிகமாக இருக்கிற தானியங்களை இப்படி ஒரு பெரிய தானிய களஞ்சியம் மூலமாக சேகரிச்சிருக்காங்க. அந்த படம் பாருங்களேன், நல்லா காட்டம்மா படத்தை விரிச்சு. அப்படி காட்டுங்க. நீங்க பெரிய குளம் இருந்துச்சாம்.
பெருங்குளம்.
என்ன அழகா இருக்கு பாருங்க.
நகர திட்டமிடல்.
சூப்பரா இருக்கு பாருங்க. அந்த காலத்திலேயே என்ன அழகா ரோடு நீட்டா சூப்பரா போட்டிருக்காங்க பாருங்க. அதனால தான் அந்த தானியங்களை கொண்டு வந்திருக்கீங்களா? எவ்வளோ தானியங்கள்னு.
Yes teacher.
Very good. நம்ம இதை அப்படியே முளைக்க வச்சிருவோம், ஓகேவா?
Yes teacher.
Very good. சிந்துவெளி நாகரிகத்தில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்துட்டீங்களா?
Yes teacher.
அடுத்தது எங்க போக போறோம்?
போலாமா? வாங்க வாங்க. இப்ப எங்க போறோம்? இப்ப எங்க போறோம்? இப்ப எங்க போறோம்? இதை யார் ஆராய்ச்சி பண்ண போறது? வாங்க தனுஸ்ரீ. அவங்க தான் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர். யார் இப்படி பூமியில தோண்டி அகழ்வாராய்ச்சி செய்கிறாங்களோ அவங்களுக்கு பேர் தான் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர். இப்போ தனுஸ்ரீ தான் இப்போ அரிக்கமேடு அப்படிங்கிற இடத்துல இருக்கிற புதையுண்ட பொருட்களை எல்லாம் கண்டுபிடிக்க போகிறாங்க. ஒருத்தர் பானையை பிடிச்சிக்கணும்னு சொன்னேன் நாங்கள். அப்போ ஒருத்தர் எடுத்து காமிக்க ஈஸியாக இருக்கும்ல. இப்படி அகழ்வாராய்ச்சியை வந்து நம்ம அடையாளம் காண்பதற்காகத்தான் முதலில் வரலாற்றுக்கு முந்தைய மற்றும் வரலாற்று காலங்களில் மக்கள் வாழ்ந்த இடங்களை நாம் கண்டறிகிறோம். அரிக்கமேடு வந்து பாண்டிச்சேரியில் இருக்குது. இவங்க வந்து ரோமானியர்களோட வாணிக தொடர்பு வச்சுருந்துருக்காங்க. இப்போ அதுக்குள்ளே என்னெல்லாம் இருக்கு எடுத்து கொடுங்க. ரோமானிய குடுவைகள் அது. யாராவது ஒருத்தர் வாங்கிக்கோங்க சீட்டு. ரோமானிய குடுவைகள். மழை வரப்போகுது, வேகமாக எடுக்கணும், வேகமாக கொடுக்கணும். இந்த இடங்களை பார்த்தீங்கன்னா பொதுவாக பண்டைய மக்கள் பயன்படுத்திய கலைப்பொருட்கள், கட்டிடங்களினுடைய மிச்சங்கள். கட்டிடம் முழுசாக இருக்காது, இடிபாடுகளோட மிச்சங்கள் தான் இருக்கும். அது மட்டும் இல்லை, அவர்கள் பயன்படுத்திய பண்பாட்டு அம்சங்கள் எல்லாமே இந்த மாதிரியான அகழ்வாராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்ட தொல்பொருட்களில் இருந்து தான் ஆய்வு செய்கிறாங்க.
சொல்லலாமா? அரிக்கமேட்டுல இருந்து என்னெல்லாம் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்றீங்களா?
Yes teacher.
என்ன எடுத்திருக்கீங்க?
ரோமானிய குடுவைகள்,
ரோமானிய குடுவைகள், கண்ணாடி மணிகள், அது
மணிகள், அரிக்கமேடு கட்டடங்கள்,
கட்டடங்கள் எவ்வளோ சூப்பரா இருக்கு பார்த்தீங்களா?
விலை உயர்ந்த கற்கள்.
அதான் ப்ரிஷியஸ் ஸ்டோன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ரொம்ப விலை உயர்ந்த கற்கள், நவரத்தினங்கள்னு சொல்றோம்ல, அப்படிப்பட்ட பொக்கிஷம் வாய்ந்த அந்த கற்கள் எல்லாம் அந்த பூமிக்குள்ள புதையுண்டு இருந்திருக்கு.
Yes teacher. Yes teacher.
அப்புறம் காசு நாணயங்கள்லாம் கூட இருந்திருக்குமே.
Romeo நாணயங்கள்.
சொல்லுங்க. ஆ ஆ என்னது?
ரோமியோ நாணயங்கள்.
ரோமானிய நாணயங்கள். சொல்லுங்க.
ரோமியோ நாணயங்கள்.
ரோமானிய நாணயங்கள்.
ரோமானிய நாணயங்கள்.
சரி, ஏன் ரோமானிய நாணயங்கள் இருந்துச்சு? இப்போ நான் ஒரு பாயிண்ட் சொன்னேன், அதை யார் அப்படி கெட்டியா பிடிச்சிக்கிறீங்கன்னு பார்க்கலாம். அது என்ன ரோமானிய நாணயங்கள்? அரிக்கமேடு பகுதியை சார்ந்த நம்முடைய மக்கள் எங்க வாணிக தொடர்பு வச்சிருந்தாங்கன்னு சொன்னேன். ரோமானியர்களோடு வச்சிருந்தாங்க. எங்க வச்சிருந்தாங்க? அப்போ நம்ம கிட்ட இருந்து நம்முடைய பொருட்கள் அந்த நாட்டுக்கு ஏற்றுமதிக்கு போகுதுன்னா அவங்களுடைய நாணயங்கள் நம்ம ஊருக்கு வந்திருக்கு. அதனாலதான் ரோமானிய நாணயங்கள் அந்த தொல்பொருள்ல இருக்குது. இப்படி நம்ம புரிஞ்சு சொல்லணும்.
Yes teacher.
புரியுதா? இப்ப நம்ம போயிட்டு ஒரு கடைக்கு போறோம், ஒரு பொருள் வாங்குறோம், என்ன கொடுக்குறாங்க? நம்ம காசு கொடுத்தா தானே பொருள் தராங்க. அந்த மாதிரி நம்ம ரோமானிய நாணயங்களை கண்டெடுத்திருக்காங்க. இந்த நாணயங்களை வச்சு தான் ஓஹோ இந்த அரிக்கமேடு பகுதியை சார்ந்தவர்கள் ரோமானியர்களோடு வாணிபம் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. விலை உயர்ந்த மணிகள், கற்கள், அதுக்கப்புறம்
மணிகள், கட்டடங்கள்.
வெரி குட், ரோமானிய குடுவைகள். பாருங்களேன், அவங்களுக்கே உரித்தான அழகான கலையம்சத்தோடு உருவாக்கியிருக்காங்க பாருங்க. அப்ப இவங்க அங்க எடுத்துட்டு போறாங்கல்ல பொருட்களை, அவங்க திரும்ப கொடுக்குறப்ப அவங்க கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்தது தான் இந்த குடுவைகள். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறதால நம்முடைய தமிழர்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க, நம்முடைய முன்னோர்களினுடைய வரலாறை நாம தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்முடைய பெருமையை உணர முடியும். அடுத்தது எங்க போறோம்? கீழடி போலாமா?
Yes teacher.
போலாம் போங்க. இப்ப எங்க போறோம்? இப்ப எங்க போறோம்? போங்க போங்க.
இப்ப எங்க போறோம்? கீழடிக்கு போறோம். இப்ப எங்க போறோம்? கீழடிக்கு போறோம்.
எங்க போறோம்? கீழடிக்கு போறோம். இப்ப எங்க போறோம்? கீழடிக்கு போறோம்.
கீழடியை யார் ஆராய்ச்சி செய்ய போறாரு?
செல்வகுமார்.
செல்வகுமார் அகழ்வாராய்ச்சியாளர் அவர்களே, தோண்டுங்கள் தோண்டுங்கள். இதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் வான்வழி புகைப்படங்கள் எடுப்பாங்க. மேலேருந்து ட்ரோன் ஒன்று பறக்குமே, ட்ரோன், அது மூலமாக நிலத்தின் அடியில் என்ன இருக்குன்றதை கண்டுபிடிச்சி சொல்கிற அளவுக்கு தொழில்நுட்பம் வாய்ந்த புகைப்படங்களை எடுக்கிறது மூலமாக அந்த தொல்பொருள் ஆராய்ச்சி அந்த இடத்தை கண்டுபிடிப்பாங்க. அதுதான் வான்வழி புகைப்படங்கள். பண்டைய பதிவுகளை ஆராய்தல். அது என்ன பண்ணுவாங்க தெரியுமா தர்ஷன்? ஏற்கனவே ஒரு குறிப்பு எழுதி வச்சிருக்காங்கன்னா அதான் பண்டைய பதிவுகள். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி என்னெல்லாம் எழுதி வச்சிருக்காங்களோ அந்த ஊருக்கு போயிட்டு கண்டெடுக்கிறதுக்கு பேர் தான் பண்டைய பதிவுகளை ஆராய்தல். ஏற்கனவே எழுதி வச்சிருப்பாங்க. ஆளுக்கு ஒரு சீட்டு கொடுத்துருங்க. இந்த கீழடி தான் இப்பொழுது சமீபமாக கடந்த 2-3 ஆண்டுகளுக்காகவே நாம் கீழடியிலிருந்து தமிழர்களினுடைய மிக மிக தொன்மையான காலத்தையும் அவர்கள் பயன்படுத்திய பொருட்களையும் கண்டுபிடிச்சி தமிழர்களே மூத்த குடி அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. கீழடி என்ன ஊரு? சொல்லுங்க.
இரும்பு பொருட்கள். தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட மண்பாண்டங்கள். தந்தத்தால் செய்யப்பட்ட பகடைகள்.
கண்ணாடி மணிகள். தங்க ஆபரணங்கள்.
சங்கு வளையல்கள்.
ஓ, மணிகளா?
Yes teacher.
Very good, very good.
உரைக்கிணறு. காதணிகள்.
சொல்லுங்க.
காதணிகள்.
காதணிகள். நீங்க காட்டுங்க. பாருங்க, உரை கிணறு.
இப்போ கிணறு நோண்டுறாங்கல்ல, அப்படியே உரை போட்டுக்கிட்டே வருவாங்க. பள்ளம் நோண்ட நோண்ட அந்த உரையை உள்ளே அனுப்பிட்டே இருப்பாங்க. அது பேர் உரை கிணறு. இது எல்லாமே கண்டுபிடிச்சாங்க. ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், மதுரைக்கு போயிருந்தேன் ஒரு ட்ரைனிங்க்கு. அப்போ தான் இந்த சிவகங்கைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இந்த இடத்தெல்லாம் நாங்கள் சுற்றி பார்த்துட்டு வந்தோம். கீழடி ஆராய்ச்சி மேற்கொண்ட அந்த இடத்த கூட்டிகிட்டு போய் சுற்றி காட்டினாங்க. இப்போ எங்கே போக போகிறோம்? ஓகே, வாங்க போகலாம்.